எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நான் ஏன் பண்ணுறேன்னா, இந்த போராட்டத்திற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை பண்ணுறேன். தமிழக மக்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, இப்போது இந்த போராட்டத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, இது தமிழகத்தில் வரலாறில் நடக்காத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒன்றிய அரசாக இருக்கட்டும், இல்லைன்னா மாநில அரசாக இருக்கட்டும், அது யார் அரசாங்கத்துக்கு வந்தாலும் சரி, பலதரப்பட்ட விஷயங்களில் மக்களுக்கு சாராத சில பாலிசிகளை இயக்குவது நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் என்றைக்குமே வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்டோ இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்டோ சுகாதாரம் சம்மந்தப்பட்டோ விஷயங்கள் வரும்பொழுது அரசாங்கங்கள் எப்பயுமே அதை ரொம்ப ஜாக்கிரதையாக தான் கையாள்வாங்க. அப்படி இல்லாமல் இந்த தடவை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசு இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மட்டும் இல்லை, கடந்த ஒரு வருடமாகவே அவங்க இதை பண்ணிக்கிட்டு வராங்க. அது நம்ம நீட்டில் ஆரம்பித்து பலதரப்பட்ட சென்ட்ரல் எக்ஸாம்ஸ் வைக்கிறதுலேருந்து தமிழ்நாடு மாணவர்களை ஒரு விதமான டிஸ்அட்வான்டேஜஸ் பொசிஷனுக்கு தள்ளுறதே வேலையாக வச்சுருக்காங்க. இதில் மையப்புள்ளியாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2023, 24, 24, 25க்கு தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய சர்வ சிக்ஷா அபியான் சொல்லப்படுற ஒரு ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம், தமிழக மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த ஸ்கீமை வந்து நம்ம வந்து இந்த புதிய கல்வி கொள்கையை ஒத்துக்கலைன்ற காரணத்திற்காக இதை வந்து நிறுத்தியிருக்காங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய கல்வி ஆண்டில் அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய பல விஷயங்களை வந்து இதுக்கு இந்த காரணத்தினால் தடைப்படும். எஸ்பெஷலி நம்மளுடைய ஆசிரியர்களுக்கு போய் சேர வேண்டிய சம்பளமாக இருக்கட்டும், இல்லைன்னா கல்வி உரிமை சட்டம் RTE படி ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே தடைப்படும் என்பது உண்மை. இந்த காசை நிறுத்தக்கூடாது அப்படின்றத பலமுறை தமிழக அரசாங்கம் எடுத்து சொல்லியும் ஒன்றிய அரசாங்கம் இதை பற்றி கேட்குறதா இல்லை. இதை பற்றி கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நடந்த சில விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதாவது 21 ஜூலை வந்து நம்மளுடைய எம்பி கணபதி ராஜ்குமார் அவர்கள் இந்த கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்கள் கொடுத்த 24, 25க்கு சர்வ சிக்ஷா அபியானில் கொடுத்த காசு என்ன அப்படின்றது கேட்குறாங்க. அந்த பட்டியலை வந்து அவங்க வந்து ஒரு பதிலாக கொடுக்குறாங்க பாராளுமன்றத்தில். அதில் வந்து அவங்க ரொம்ப கிளியராக வந்து 3 மாநிலங்கள், கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, மூன்றுக்கும் வந்து இந்த 24, 25ல் 0 தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக தைரியமாக இதில் சொல்கிறாங்க. இதே வந்து 23-24 அந்த வருடத்தில் கேரளாவுக்கு வந்து 14,000 கோடியும் தமிழ்நாட்டுக்கு வந்து 18,000 கோடியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தின வருஷம் 21,000 கோடி கொடுத்து, அப்போ இந்த வருஷம் வந்து 0 அமௌண்ட் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது வந்து அது உள்ள பல விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து PM Sri அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வந்து நீங்கள் வந்து தேவைன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு மெமரேண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணணும். அப்போ நாங்கள் அதை புதிய கல்விக் கொள்கையை இதில் வந்து நாங்கள் செயல்படுத்துவோன்ற ஒரு கிளாஸையும் சேர்த்து தான் அங்கே சைன் பண்ணணும். இதை வந்து தமிழக அரசாங்கம் இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாட்களாகவே இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் ஒத்துக்க மாட்டோன்றது ரொம்ப நாட்களாகவே தமிழக அரசாங்கம் இதை ஒத்துக்கலை. அப்போ இந்த PM ஸ்ரீக்கு பேர் வந்து நவோதயா வித்யாலயா. நவோதயா வித்யாலயாவுக்கு நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா நவோதயா வித்யாலயா கொடுக்க மாட்டோம் அப்படின்றது அன்னைக்கு கால அரசாங்கத்துடைய நிலைப்பாடாகவும் இருந்தது. ஆனால் என்றைக்குமே இந்த நவோதயா வித்யாலயா கொடுக்காததுனால மற்ற விஷயங்கள், சர்வ சிக்ஷா அபியானா இருக்கட்டும், இல்லை டீச்சர் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு வேறு அந்த காம்பனண்ட் வரக்கூடிய காசு காம்பனண்ட்டாக இருக்கட்டும், அதை நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு எந்த அரசாங்கமும் சொன்னதில்லை. ஏனென்றால் அப்படி செய்வது வந்து ஒரு பெரிய கொடுமையாக கூட நான் பார்க்குறேன். It is an atrocity. அதனால வந்து அதை அப்போ செய்யலை. ஆனால் இன்னைக்கு இது எல்லாத்தையும் ஒன்றா கிளப் பண்ணி நாங்கள் இந்த காசை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றது தான் இந்த இன்னைக்கு பாஜக செய்கிற ஒரு பெரிய அட்டூழியமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ஓப்பனாக ஒரு பதில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் 21 ஜூலை மறுபடியும் அவரை வந்து சந்திக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து நாங்கள் அவருடைய கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் போகும்போது அவர் அங்கே இல்லை, பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மேட்ரை வந்து 0 ஹவர்னு சொல்லப்படுற ஹவரில் நான் வந்து இதை ரைஸ் பண்ணுறேன். 18/7 ரைஸ் பண்ணுறேன், 22/7 ரைஸ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் 23/7 ரைஸ் பண்ணுறேன். எந்த 0 ஹவர்லேயுமே இந்த இஷ்யூ எடுக்கப்படலை. அதே மாதிரி ரூல் 377 ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு வந்து எழுத்து வடிவத்தில் பதில் சொல்லுவாங்க. அந்த ரூல் 377லையும் நான் ரைஸ் பண்ணுறேன். 25/7 ரைஸ் பண்ணுறேன், 26 ரைஸ் பண்ணுறேன். இப்படி பல இடங்களில் இந்த விஷயத்தை நான் ரைஸ் பண்ணியும் கூட இதற்கு எந்த பதிலும் இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டி வருது. அந்த கமிட்டியில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரிஸ் வராங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன். அப்போ அவங்க வந்து எந்த விதமான ஒரு சலனமும் இல்லாமல், இல்லை எங்களுக்கு மேலே இந்த ஆர்டர் இருக்குது, நாங்கள் எதுவும் தமிழ்நாடு ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றத எந்த விதமான ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாமல் அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பல கடிதங்கள் வந்து நம்ம இவருக்கு எழுதியிருக்கேன்.
19 அப்புறம் 21 எல்லா நாட்களிலும் நான் வந்து நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதி, இதை வந்து நீங்கள் வந்து பாலிசி சண்டைகளில் வந்து குழந்தைகளை ஈடுபடுத்தாதீங்க, நீங்கள் முதல்ல பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்களும் அரசாங்கமும் நெகோஷியேட் பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்கன்றதை நான் ரொம்ப தெளிவாக ரைஸ் பண்ணி பார்த்தும் எந்த விதமான பதிலும் இல்லை. அது கடைசியாக 21 ஆகஸ்ட் நான் வந்து ஒரு ப்ரைவேட் மெம்பர் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறேன். ப்ரைவேட் மெம்பர் ரெசல்யூஷன் கொண்டு வரேன். அந்த ப்ரைவேட் மெம்பர் ரெசல்யூஷன் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த 3 மாநிலங்களுக்கும் இந்த காசை நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத அதான் அந்த ரெசல்யூஷன். மறுபடியும் பார்லிமெண்ட் செயல்படாதனால் இந்த ரெசல்யூஷனையும் என்னால் பண்ண முடியல. அதனால் எனக்கு என்ன ஒரு அடிப்படையாகவே ஒரு விஷயம் தோணிடுச்சுன்னா, அதாவது நம்மளுடைய தமிழகத்தின் குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூட நம்மளால் இவங்களுக்கு வந்து ஒரு சேலஞ்சாக நிற்க முடியலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் எனக்குள்ளே இருக்குது. இதை வந்து தமிழகம் வந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அவர்களுடைய உரிமைகளுக்காக பேச முடியாத இருக்கும் பிள்ளைகளுக்காக நம்ம எதுவும் செய்யலை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குறைபாடு நம்ம மேலே வரும். அதனால் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொண்டு இதை வந்து நான் வந்து ஒரு போராட்டமாகவே தொடங்க போகிறேன். இதற்கு எல்லா மக்களுடைய ஆதரவும் இருக்கட்டும். எல்லா வயதானவர்களும் எல்லார் வீட்டிலும் குழந்தைகள் இருப்பவர்கள் எல்லோருக்கும் கூட இந்த பிரச்சனையை வந்து ஒரு சாதாரண பிரச்சனையாக இல்லாமல் இது வந்து நம்மளுடைய குழந்தைகளுடைய உரிமைகளுக்கான பிரச்சனை. ரெண்டாவது, நான் அவர்கிட்ட கேட்டேன், மினிஸ்டர்கிட்ட, அதாவது சார் இது வந்து உங்கள் காசோ என்னுடைய காசோ கிடையாது, மக்களுடைய வரி பணத்தில் தான் அந்த காசை கொண்டு போய் ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருக்கோம். ஒன்றிய அரசுக்கு ஒரு ஃபிடியூஷரி ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது. நீங்கள் அதை வந்து சரியாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமையும் கூட. அதையும் தாண்டி நீங்கள் வந்து இப்படி பண்ணுறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது கூட அதை வந்து அவர் வந்து புரிஞ்சிக்க தயாராக இல்லை. எப்படி ஒரு ஜல்லிக்கட்டுக்காக தமிழகம் வந்து எழுந்து நின்றதோ அந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைகளின் உரிமைகளுக்காக கல்வி எனப்படும் முக்கியமான ஒரு அம்சத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் கொடுப்பது நம்மளுடைய எல்லாருடைய கடமை என்ற ஒரு நிலைப்பாடிலிருந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தின் மீது கவனம் இழுப்பதற்காக நான் இந்த போராட்டத்தை தொடங்குகிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தின் மீது கவனம் ஈர்த்து இதற்கு ஒரு பதிலாவது ஒன்றிய அரசு சொல்ல வேண்டும். அந்த பதில் வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கும் வரை கண்டிப்பாக இந்த போராட்டத்தை தொடருவோம் என்பது என்னுடைய குறிக்கோள். உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் இந்த விஷயத்துக்கு இருக்கட்டும்.
இன்றைக்கி நம்ம இதை எதிர்த்து நிற்கவில்லை என்றால் ஹிந்தி திணிப்பும் சரி, நம்மளுடைய கல்வி மற்றும் நம்மளுடைய குழந்தைகள் மீது இவர்கள் நடத்தும் தாக்குதலும் சரி, இது மேலும் வளர்த்து கொண்டே போகுமே தவிர அது வந்து நிற்காது. அதனால் இன்றைக்கே நம்ம கேள்வி கேட்பது நம்மளுடைய கடமை. அது செய்தால் மட்டுமே நம்ம வந்து முன்னோக்கி நகர முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. அதனால் இந்த போராட்டத்தை நாம் இன்றிலிருந்து துவக்க இருக்கிறோம். கண்டிப்பாக இதற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.